குளத்தில் குளிக்க சென்ற சிறுவன் இறந்ததால் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை ஒன்றியம் தென்னம்பட்டி அருகே சுமார் நூற்றி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மந்தை குளம் அமைந்துள்ளது. இந்த குளம் பொதுப்பணித்துறையினர் பராமரித்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு ஜேசிபி, ஹிட்டாச்சி போன்ற இயந்திரத்தை பயன்படுத்தி பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான குளங்கள் மற்றும் பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் உள்ள ஆறு குளங்களில் மண்ணள்ள தடையாணை பிறப்பித்திருந்தது. மேலும் சில நாட்களுக்கு முன்பு தென்னம்பட்டி மந்தை குளத்திற்கு மட்டும் மண்ணள்ள தடை விதிக்க தனிநபர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்து வழக்கு எண் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்கையில் இரவு பகல் பாராமல் தென்னம்பட்டியை சேர்ந்த நபர்கள் நீதிமன்றம் தடை விதித்த போதிலும் நீதிமன்ற உத்தரவை அவமதிக்கும் வகையிலும் அரசு அனுமதி வழங்கியதாக கூறிக்கொண்டு ஒரு வகையான சீட்டை வைத்துக்கொண்டு சட்டவிரோதமாக நாற்பது அடி முதல் அறுபது அடி வரையிலான பெரிய பெரிய பள்ளங்களாக தோண்டியுள்ளனர். இதனால் அப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் தங்களது ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டி செல்லும் போது தவறி பள்ளத்தில் விழுந்து இறந்து போகும் நிலையும், பள்ளி சிறுவர்களுக்கு இது விடுமுறை காலம் என்பதால் குளிக்க சென்று மரணித்து வருவதும் தொடர்கதையாகி வருகிறது. அவ்வாறு தென்னம்பட்டி காலனியை சேர்ந்த சக்திவேல் என்பவரது மகன் எட்டாம் வகுப்பு படிக்கும் பதிமூன்று வயது நிரம்பிய நிஷாந்த் என்ற சிறுவன் குளிக்க சென்றபோது ஆழம் தெரியாமல் நீரில் மூழ்கி நேற்று உயிரிழந்தார். இதனையடுத்து தென்னம்பட்டி பகுதி மக்கள் குளத்தில் மண் அள்ளிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் அதேபோல் கடந்த ஆண்டு நீரில் மூழ்கி இறந்த இரண்டு மாணவர்கள் குடும்பத்தினருக்கும் இழப்பீடு வழங்க கோரியும் இறந்து போன நிஷாந்தின் உடலை வாங்க மறுத்து பொதுமக்கள் தென்னம்பட்டியில் நான்கு ரோடு சந்திப்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு அதிகாரிகள் மண் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாலும் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தலையீடு காரணமாக நடவடிக்கை எடுக்காமல் விட்டுவிடுகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் உட்பட அரசு அலுவலர்கள் உடனடியாக குளத்தை ஆய்வு செய்து சட்டவிரோதமாக மண் அள்ளாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இறந்து போன சிறுவனின் தாய் தந்தையர் மற்றும் உறவினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த Vedasandur D S P Pavithra, Vedasandur inspector Velayutham, Vadamadurai sub inspector Pandian ஆகியோர் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் சுமார் இரண்டு மணி நேரம் சாலை மறியலுக்கு பிறகு போலீசார் நடவடிக்கை எடுக்க உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக வேடசந்தூர் வடமதுரை மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதுடன் பரபரப்பாக காணப்பட்டது.
அதுக்கு தான் போராட்டம்.
ஏசி காரில் போகிறவங்க அவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த நிலைமை வரக்கூடாது. அதுக்கு தான் இந்த போராட்டமே. எங்களை சமாளிச்சு இங்கே அனுப்புற பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே ரெண்டு பையன் அந்த குழியில் விழுந்து செத்து போனான். இதே போலீஸ் தான் சொன்னாங்க. ஏய், கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, பேசட்டும். உங்க பிள்ளை ஒன்றா உங்களுக்கு அருமை தெரியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பத்தாவது மாதம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அந்த உத்தரவு என்ன அப்படின்னு சொன்னால், திண்டுக்கல் மாவட்டத்தில் மண் அள்ளுவதற்கான தடையை அந்த விதித்தது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விதித்ததுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு வரைக்கும் போலியான மணல் சீட்டுகள் ஏடி மைன்ஸ் மூலமும் மாவட்ட நிர்வாகம் மூலமும் கொடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து பல்வேறு பகுதிகளில் இந்த மண் அள்ளுறாங்க. எப்படி ஒரு நீதிமன்ற உத்தரவை மீறி எப்படி இந்த ஒரு அது ஒரு அவமரியாதை செய்து இந்த வேலைகள் செய்யப்படுதுன்னு தெரியல. யாருக்கு இந்த அதிகாரம் கொடுத்துருக்கு? அதே போல் இந்த மரணம் என்பது யார் பொறுப்பாளர்கள் ஆவாங்க? இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பாளர் ஆவாரா, அல்லது ஏடி மைன்ஸ் நிர்வ நிர்வாகிகள் வந்து அந்த அதிகாரிகள் பொறுப்பாளர் ஆவார்களா? அதே போல் தாசில்தார் பொறுப்பாளர் ஆவாரா? இங்கே இருக்கக்கூடிய விஓஓ ஆர்ஐ பொறுப்பாளர்கள் ஆவார்களான்னு தெரியல. அப்போ இவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த வந்து ஒரு மரணத்திற்கான காரணமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் கரு கருதுகிறோம். இதே ஒரு அரசு அதிகாரிகளுடைய குழந்தைகளாக இருந்தால் இவ்வளவு இந்நேரம் வரைக்கும் இந்நேரம் உரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை இறந்ததுனால தான் மெத்தனை போக்கில் இப்போ வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்க. ஆக அரசு யார் குற்றவாளிகள் என்பதை உடனடியாக ஆய்வு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அந்த குழந்தைக்கு உரிய நிவாரணத் தொகையை அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பாக அரசு வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.